வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நான் உங்கள் தச்சுத் தொழில் பழகுவோம் சதீஷ்குமார்.
உங்களோட ஆதரவால் தான் நம்ம சேனல் மென்மேலும் வளர்ந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களோட ஆதரவு இல்லைன்னா இந்த சேனல் இல்லை. நம்ம பார்க்க போகிற வீடியோ ஒரு புதுசாக ஒன்று. அது என்னன்னா, நம்ம ஜிம்மில் பயன்படுத்துகிற ஹிப் ரெடியூஸ் பண்ணுற ட்விஸ்டர் தான் நம்ம எப்படி செய்ய போகிறது பார்க்குறோம்.
இதுதாங்க வந்து நான் சொன்ன அந்த டிப்ஸ்டர். இது வந்து ஜிம்மில் எல்லாம் பயன்படுத்துவாங்க. அது வந்து இரும்பில் இருக்கும். நான் வந்து இதை வுட்டில் ரெடி பண்ணியிருக்கேன். இது சைடு சப்போர்ட்லாம் கொடுத்து ஸ்ட்ராங் பண்ணி வச்சுருக்கிறேன். இது எதுக்காகனா நம்ம ஹிப்பில் உள்ள சதையை ரெடியூஸ் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறது. எனக்கு இது தேவைப்பட்டதுனால நான் செஞ்சு அதை வீடியோ எடுத்து உங்களுக்கு போட்டிருக்கேன். இது எப்படி செய்கிறதுன்னு இந்த வர வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அதுக்கு தேவையான சட்டம் 2க்கு 1.5 சட்டம், 1.5 அடியில் ரெண்டும், 2 அடியில் ஒரு சட்டம், 3 சட்டம் எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு 2 அடி சட்டத்தில் ஒரு தளப்பில் ஒரு சட்டம் கணத்துக்கு மார்க் பண்ணிக்கிறோம். அடுத்து இன்னொரு தளப்பில் ஒரு அதே 1.5 அடி கணக்கு பண்ணி இன்னொரு சட்ட கணத்தை மார்க் பண்ணிக்கிறோம். அந்த சைடு போக அந்த 1.5 அடி போக பாக்கி 3 இன்ச்சு நீட்டிக்கிட்டு இருக்கோம். அடுத்தது அந்த 1.5 அடி சட்டத்தில் மையமாக ஒரு சட்டம் கணம் மார்க் பண்ணணும். அதேமாதிரி அந்த ரெண்டு சட்டத்தை ரெண்டு 1.5 அடி சட்டத்துலேயும் அந்த மையமாக மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணதுக்கப்புறம் அதை மையமாக வருவட்டை கட்டி அதை தடுக்கணும். இந்த மாதிரி தடுத்துக்கிட்டு இதை பசை போட்டு ஆணி போட்டுறணும். இதுதான் பொசிஷனு. அதை ஆணி போடுறதுக்கு முன்னாடி இந்த வீலை வச்சு அந்த 2 அடி சட்டத்தில் மையமாக கணக்கு பண்ணி இதை முடிக்கிடுறோம். இது என்ன வீல்னா கவுண்ட்ரு வீலு, அந்த கேஷ் கவுண்ட்ரு இந்த மாதிரி உள்ளதுக்குள்ள வீலு. அதில் ஒரு வீலை வச்சு இதில் அந்த இதுக்காக அது காடிக்காக எடுத்து இந்த மாதிரி தடுத்து முடுக்கி விட்டுறோம். அதில் இந்த வீலை எதுக்காக முடுக்கிறோம்னா, அந்த வீலு தான் அந்த பலகையை வச்சு முடுக்கி அது ரொட்டேஷனுக்காக தேவைப்படும். அதுக்காக தான் அந்த வீல் யூஸ் பண்ணுறோம் நம்ம. இதை ரெடி பண்ணதுக்கப்புறம் வச்சு ஆணி போட வேண்டியதான். ஆணி போடுறதுக்கு முன்னாடி நல்லா பசை போட்டு ஸ்ட்ராங்காக ஆணி போட்டுக்கிறோம். அடுத்தது புடி ரெடி பண்ண போகிறோம். இது 2 கொண்டு ரீப்பரு, 2 3 அடியில் ஒன்றும் ஒரு அடியில் ஒன்றும் எடுத்துக்கிறோம். இந்த ரீப்பரை இதில் வச்சு ஒரு தளப்பில் வச்சு தான் முடுக்க போகிறோம். அது ஹோல்ஸை மார்க் பண்ணிவிட்டு ஹோல்ஸ் போட்டு ஒரு 3 இன்ச்சு ஸ்க்ரூ 2 இதை வச்சு முடிக்கிடுவோம். மே பக்கத்தில் இந்த ஒரு அடி சட்டத்தை இந்த மாதிரி ஈவன் பண்ணி அதை நம்ம பிடிக்கிற மாதிரி ஒரு வாட்டமாக ரெடி பண்ணி அதில் வச்சு முடிக்கிடலாம். இதெல்லாம் முடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அடி விட்டம் வர மாதிரி ஒரு பழம் ஒன்று ரெடி பண்ணிக்கிறோம்.
அந்த ரெடி பண்ண பலவையை இந்த வீலில் வச்சு முடுக்கணும். ஈவன் பண்ணி கரெக்டாக மையம் பண்ணி அதை ஸ்க்ரூ பண்ணிடுவோம். முடுக்கியாச்சு, அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது இந்த புடியையும் ரெடி பண்ணி முடிக்கிற வேண்டியதுதான். அந்த தளப்பில் இந்த சட்டத்தெல்லாம் நல்லா கோடி மாற்றிக்கிறோம். அப்போ தான் நம்ம கையில் வெட்டாமல் இருக்கும். அடுத்தது இது ஆடாமல் இருக்கிறதுக்காக ஒரு கிராஸ் சக்கை ரெடி பண்ணி அதையும் முடிக்கிடுவோம்.
அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இதுதான் அவுட்புட்டு. இது கொஞ்சம் லேசாக ஆட்டம் இருக்கிறதுனால நான் இதை ஃபைனலாக வேறு ஒரு கொஞ்சம் சப்போர்ட்டு கொடுத்துருக்குறேன். அது ஃபைனலாக எப்படி இருக்குன்னு நான் கடைசியாக காட்டுறேன். இதுதான் ஃபைனல் அவுட்புட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.